தலைவரே வணக்கம் தலைவரே, நான் முரட்டுப்பி முத்துவேல் பேசுறேன் தலைவரே. தலைவரே, இன்னைக்கு ஜூன் மூணு, இன்னைக்கு திருடர் குல திலகமான நம்ம மன்னிக்கணும் தலைவரே, திராவிட குல திலகமான நமது முத்தமிழறிஞர் kalaignar ஐயாவுடைய பிறந்த நாள். இன்னைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ் நம்ம தலைவரை பத்தி ஏதோ பேசுறாங்க தலைவரே. வான்கோழி எழுதிய வன்மவாதின்னு சொல்றாங்க, கண்ணாடி போட்ட கட்டுமரம்னு சொல்றாங்க, மஞ்சள் துண்டு போட்ட மாநாடு மாநாடு ஒருங்கிணைப்பாளர்னு சொல்றாங்க, ஊழலின் ஊன்றுகோல்னு சொல்றாங்க, ஊழலின் பெருச்சாலின்னு சொல்றாங்க, ஏதோ சொல்றாங்க தலைவரே. ஆனா kalaignar ஐயா மட்டும் tamilnadu இல்லாட்டி tamilnadu இந்த அளவு உயர்ந்திருக்குமா அப்படின்னு அவங்களுடைய மனசாட்சி அவங்கள உருக்கட்டும் தலைவரே. தலைவரே, நம்ம kalaignar ஐயா பத்தி ஒரு கவிதை ஒண்ணு எழுதியிருக்கேன், கொஞ்சம் கேட்கணும் தலைவரே. வா தலைவா மீண்டும் வா, வா தலைவா மீண்டும் வா, வங்க கடலோரம் துயிலாடும் நீ எழுந்து வா. உன் வரலாற்றை நான் படிக்க தவறியதில்லை, நித்தமும் உன் நெஞ்சுக்குள்ள கொஞ்சம் கூட உனக்கு நேர்மை இல்லை. அஞ்சுகமம்மா பெத்த புள்ள, திருட்டுத்தனமா உனக்கு மூத்த பிள்ளை, பார்க்காத ஊழல் இல்ல, கொஞ்சம் கூட மிச்சம் இல்ல, கலைஞருக்கு கொஞ்சம் கூட கூச்சமும் இல்லை. எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், அப்படி என்னதாண்டா ஊழல் செய்தார்? குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதாக வீராணம் ஏரியில் ஊழல் செய்தார். விவசாய நிலங்களை பாதுகாப்பதாக பூச்சி மருந்தின் ஊழல் செய்தார். நீர்நிலையை சுத்தம் செய்வதாக கூவமாற்றில் ஊழல் செய்தார். சர்க்கரையை எறும்புகள் தின்ன, சர்க்கரையை எறும்புகள் தின்ன, சாக்குகளை கரையான்கள் உண்ண, சக்கர நாற்காலி சதிகாரர் கருணாநிதி சர்க்கரையே ஊழல் புரிந்தார். வியப்பின் உச்சத்தில் சர்க்கரையா அன்றே உறைந்து நின்றார். ஊழலின் தந்தையாக உலகிற்கு kalaignar ஐயா தான் தெரிந்தார். ஆம், முத்தமிழறிஞர் kalaignar ஐயா தான் தெரிந்தார். இன்னும் எத்தனை எத்தனை ஊழல்கள், இன்னும் எத்தனை எத்தனை ஊழல்கள், அத்தனையும் சொல்ல தேவைப்படும் பல நாள்கள். தலைவரே, அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தின்னு சொல்லி காந்தி அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு அரசு விடுமுறை விடுறாங்க. அதே போல ஜூன் மூணாம் தேதி சர்வதேச திருடர் தினம்னு அறிவிச்சு kalaignar ஐயாவுடைய பிறந்தநாள் அன்னைக்கு நீங்க அரசு விடுமுறை விடணும் தமிழ்நாட்டுல அப்படின்னு kalaignar ஐயாவுடைய விசுவாசியா நான் கேட்டுக்கிட்டு, அவருடைய புகழை என்றும் நீங்க மறையாத அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். kalaignar ஐயாவின் முரட்டு விசுவாசி முரட்டூப்பி. தலைவரே வணக்கம் தலைவரே, நான் முரட்டூப்பி முத்துவேல் பேசுறேன் தலைவரே. தலைவரே, இன்னைக்கு ஜூன் மூணு, இன்னைக்கு திருடர் குல திலகமான நம்ம மன்னிக்கணும் தலைவரே, திராவிட குல திலகமான நமது முத்தமிழறிஞர் kalaignar ஐயாவுடைய பிறந்த நாள். இன்னைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ் நம்ம தலைவரை பத்தி ஏதோ பேசுறாங்க தலைவரே. வான்கோழி எழுதிய வன்மவாதின்னு சொல்றாங்க, கண்ணாடி போட்ட கட்டுமரம்னு சொல்றாங்க, மஞ்சள் துண்டு போட்ட மாநாடு மாநாடு ஒருங்கிணைப்பாளர்னு சொல்றாங்க, ஊழலின் ஊன்றுகோல்னு சொல்றாங்க, ஊழலின் பெருச்சாலின்னு சொல்றாங்க, ஏதோ சொல்றாங்க தலைவரே. ஆனா kalaignar ஐயா மட்டும் tamilnadu இல்லாட்டி tamilnadu இந்த அளவு உயர்ந்திருக்குமா அப்படின்னு அவங்களுடைய மனசாட்சி அவங்கள உருக்கட்டும் தலைவரே. தலைவரே, நம்ம kalaignar ஐயா பத்தி ஒரு கவிதை ஒண்ணு எழுதியிருக்கேன், கொஞ்சம் கேட்கணும் தலைவரே. வா தலைவா மீண்டும் வா, வா தலைவா மீண்டும் வா, வங்க கடலோரம் துயிலாடும் நீ எழுந்து வா. உன் வரலாற்றை நான் படிக்க தவறியதில்லை, நித்தமும் உன் நெஞ்சுக்குள்ள கொஞ்சம் கூட உனக்கு நேர்மை இல்லை. அஞ்சுகமம்மா பெத்த புள்ள, திருட்டுத்தனமா உனக்கு மூத்த பிள்ளை, பார்க்காத ஊழல் இல்ல, கொஞ்சம் கூட மிச்சம் இல்ல, கலைஞருக்கு கொஞ்சம் கூட கூச்சமும் இல்லை. எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், அப்படி என்னதாண்டா ஊழல் செய்தார்?
குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதாக வீராணம் ஏரியில் ஊழல் செய்தார். விவசாய நிலங்களை பாதுகாப்பதாக பூச்சி மருந்தின் ஊழல் செய்தார். நீர்நிலையை சுத்தம் செய்வதாக கூவமாற்றில் ஊழல் செய்தார். சர்க்கரையை எறும்புகள் தின்ன, சர்க்கரையை எறும்புகள் தின்ன, சாக்குகளை கரையான்கள் உண்ண, சக்கர நாற்காலி சதிகாரர் கருணாநிதி சர்க்கரையே ஊழல் புரிந்தார். வியப்பின் உச்சத்தில் சர்க்கரையா அன்றே உறைந்து நின்றார். ஊழலின் தந்தையாக உலகிற்கு kalaignar ஐயா தான் தெரிந்தார். ஆம், முத்தமிழறிஞர் kalaignar ஐயா தான் தெரிந்தார். இன்னும் எத்தனை எத்தனை ஊழல்கள், இன்னும் எத்தனை எத்தனை ஊழல்கள், அத்தனையும் சொல்ல தேவைப்படும் பல நாள்கள். தலைவரே, அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தின்னு சொல்லி காந்தி அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு அரசு விடுமுறை விடுறாங்க. அதே போல ஜூன் மூணாம் தேதி சர்வதேச திருடர் தினம்னு அறிவிச்சு kalaignar ஐயாவுடைய பிறந்தநாள் அன்னைக்கு நீங்க அரசு விடுமுறை விடணும் tamilnaduல அப்படின்னு kalaignar ஐயாவுடைய விசுவாசியா நான் கேட்டுக்கிட்டு, அவருடைய புகழை என்றும் நீங்க மறையாத அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். kalaignar ஐயாவின் முரட்டு விசுவாசி முரட்டூப்பி.